முதல் 6 மாதம் உங்களுக்கு பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஆனால் சமாளிச்சிருவீங்க. கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சில விஷயங்கள்ல அகலக்கால் வைக்கக்கூடாது. உறவுகள் விஷயத்துல இந்த வருஷம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த வருஷம் சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சில நல்ல செய்திகள் வந்து சேரும். குறிப்பாக பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஒரு சிறப்பான வருஷமாக அமையும். Temple Xpress Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். புத்தாண்டு ராசிபலன் நிகழ்ச்சியிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. மேஷ ராசி முதல் மீனராசி வரை உள்ள 12 ராசிகளுக்கான 27 நட்சத்திரங்களுக்குரிய பொது பலனை இந்த நிகழ்ச்சியிலே பார்க்கலாம். தனுசு ராசியிலே பிறந்த மூலம், பூராடம் மற்றும் உத்திராடம் முதலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான 2026 நட்சத்திர பலனை இப்பொழுது பார்க்கலாம். மூலம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கான 2026 நட்சத்திர பலனை பார்த்தோம்னா இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு சிறப்பான வருஷமாக அமையும். அதை நினைச்சு நீங்கள் வந்து சந்தோஷப்படணும். முதல் 6 மாதம் உங்களுக்கு பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஆனால் சமாளிச்சிருவீங்க. கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சில விஷயங்களை அகலக்கால் வைக்கக்கூடாது. அதே மாதிரி வீட்டில் உள்ள பெரியவர்கள் வீட்டில் உள்ள பிரச்சனையை வந்து வெளியில எல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. அதே ஒரு பெரிய பிரச்சனையாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. யார்கிட்டயா சொல்லணும்னா என்ன பண்ணலாம்? அதுக்காக பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட எதிர் வீட்டுக்காரங்கள்ட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. போய் அமைதியாக கோவிலில் கொஞ்சம் நேரம் இருந்து ரிலாக்ஸாக இருங்க. ஆண்டவன்ட்ட சொல்லுங்கள் உங்கள் பிரச்சனையை. அவர் என்ன பண்ணணுமோ அவர் நிச்சயமாக பண்ணுவார். அதே மாதிரி நண்பர்கள் விஷயத்தில் கவனம் தேவை. அதே மாதிரி கணவன் மனைவி இடையே பிரச்சனை உள்ளவங்க என்ன பிரச்சனையானாலும் நீங்கள் உட்காந்து பேசுங்க. ஒரு தேர்ட் பர்சனை கொண்டு வந்து அந்த பிரச்சனையில் மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கோ மீடியேட்டராக கொண்டு வர்றதுக்கோ முயற்சி பண்ணாதீங்க. அந்த விஷயங்கள்லாம் டைவெர்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சினிமா சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு சில வாய்ப்புகள் வந்து முதல் 6 மாதத்தில் கையை விட்டு போகும். ஸோ அதனால் எதை சீக்கிரட்டாக வச்சுக்கணுமோ அதை சீக்கிரட்டாக வச்சுக்கோங்க. யார்கிட்ட எதை சொல்லணுமோ அதை சொல்லிக்கோங்க. எல்லா விஷயத்தையும் எல்லார்ட்டையும் சொல்லாதீங்க. சில விஷயங்கள்ல நீங்கள் வந்து கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது உங்களுக்கு நல்லது. இந்த வருஷம் ஜாபை பொறுத்தவரையில் ஐடி துறை ஊழியர்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். இந்த வேலையில் இருப்பேனா இல்லையா, பெஞ்சில் இருக்கேனா இல்லையா, இல்லை வேறு கம்பெனிக்கு போகலாமா, இல்லை கரியரே மாற்றலாமா, ப்ரொஃபஷனே மாற்றலாமாங்கலாம் ஓடும். ஆனால் உங்களுடைய தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா அதுலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. ஜாபை பொறுத்தவரையில் அதே மாதிரி சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டில் இருக்கிறவங்க, பேங்க், இன்சூரன்ஸ் செக்டாரில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு அனுகூலமான ஒரு வருஷமாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க முயற்சி செய்யலாம். விவசாயம் சார்ந்த தொழில் விவசாயிகளுக்கெல்லாம் முதல் 6 மாதம் சில பிரச்சனைகள் இருக்கும். கடைசி 6 மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். கணவன் மனைவி இடையே சில குழப்பங்கள் வரும். அதே மாதிரி மறுமணம் சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல நியூஸ் வந்து சேரும். இந்த வருஷம் நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மீனாட்சி அம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம். இந்த வருஷம் ஒரு அமைதியான வருஷமாகவும் நீங்கள் நினைக்கின்ற காரியங்கள்லாம் நல்லபடியாக நடக்க வாழ்த்துக்கள். பூராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கான 2026 நட்சத்திர பலன். நீங்கள் எப்பவுமே பண்ணுற விஷயங்களை அமைதியாக இருந்து பண்ணக்கூடியவர்கள். எந்த விஷயத்தை ஃபாஸ்ட்டாக பண்ணணுமோ அந்த விஷயத்தை ஃபாஸ்ட்டாக பண்ணுவீங்க. சில விஷயங்களை ஸ்லோவாக பண்ணணும்னா அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி உங்களை மாற்றிக்கொள்பவர்கள். உறவுகள் விஷயத்தில் இந்த வருஷம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆண்களை பொறுத்தவரை இருக்கிற உறவை நீங்கள் வந்து காப்பாற்றிக்கிறதுக்கு போராட வேண்டியிருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே குறிப்பாக திருமணமான பெண்களுக்கு குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு பாசிட்டிவான வருஷமாக இருக்கும். இல்லை சொந்தமான ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்களுக்கு கூட இந்த வருஷம் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் பார்த்தோம்னா இந்த வருஷம் ஆட்டோமொபைல் செக்டாரில் வேலை செய்பவர்கள், மெரைன் துறையில் இருப்பவர்கள், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், மெக்கானிக்கல் சம்பந்தமான வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான ஒரு வருஷமாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் மணல், ஹார்ட்வேர், குவாரி நடத்துபவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அதே மாதிரி நெசவு சம்பந்தமான தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். கணவன் மனைவி இடையே சில குழப்பங்கள்லாம் வரும், பேசி தீர்த்துங்க. காதல் விஷயங்களில் பொறுமை, நிதானம் தேவை. கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். மாணவர்களை பொறுத்தவரையில் பார்த்தோம்னா உங்களுடைய திறமை வெளிப்படும், நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். டீச்சிங் சம்பந்தமான ப்ரொஃபஷனில் இருப்பவர்கள் டீச்சராக, பிரின்சிபலாக, டீனாக, ஹெச்ஓடியாக, எஜுகேஷன் கன்சல்டண்ட்டாக, பிரின்சிபலாக இருப்பவர்கள், ட்ரெயினராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ரெக்கக்னிஷனையும் நல்ல வாய்ப்புகளையும் தரக்கூடிய வருஷமாக இருக்கும். அரசியல் துறை அரசியல்வாதிகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கூட இருந்தே யாராவது உங்களுக்கு குழி பறிப்பாங்க. இந்த வருஷம் சொத்து சம்பந்தமான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பேங்க் லோன் சம்பந்தமான விஷயங்களில் இருந்த பிரச்சனை குறை. ஆன்லைன் ஸ்கேம், டிஜிட்டல் அரெஸ்ட் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. தாயினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. பொதுவாக பிரயாணங்கள் பயணங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். சமூகத்தில் நல்ல பேருடைய சில விஐபிக்களின் நட்பால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த வருஷம் நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நடராஜ பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் ஆரஞ்சு. இந்த வருஷம் ஒரு துணிச்சலான நல்ல முடிவை எடுக்கக்கூடிய வருஷமாக அமைய வாழ்த்துக்கள். உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலே பிறந்தவர்களுக்கான 2026 நட்சத்திர பலன். இந்த வருஷம் சில நல்ல செய்திகள் வந்து சேரும். குறிப்பாக பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஒரு சிறப்பான வருஷமாக அமையும். விட்ட சில விஷயங்கள்லாம் இப்போ நீங்கள் வந்து பிடிப்பீங்க. சில பேரை நம்பி சில பணமெல்லாம் கொடுத்துருப்பீங்க. அதெல்லாம் வருமா வராதான்னு பல வருஷமாக போராடி இருப்பீங்க. அதில் சில பேருக்கு வந்து ஒரு பர்சன்டேஜாவது திரும்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் உள்ள வருஷமாக இருக்கும். கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் இருக்கும், சமாளிச்சிருங்க, பெருசுபடுத்தாதீங்க, ஈகோ பார்க்காதீங்க. திருமணம், கல்யாணம், விவாகம் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் அமைதியாக இருந்து விஷயங்களை காரியங்களை பண்ணுங்க. ஆடம்பர செலவுகளை தவிர்க்க வேண்டிய முக்கியம். எது முக்கியமோ அதை பண்ணுங்க. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் சிலருக்கு நல்ல நியூஸ் வந்து சேரும். இந்த கண்ட்ரியில் போய் வேலை பார்க்கணும், இந்த கண்ட்ரியில் போய் நான் வந்து ப்ரொஃபஷனல் மைக்ரேஷன் பண்ணணும் அப்படின்லாம் சில பேர் வந்து ட்ரை பண்ணுவீங்க. அவர்களுக்கெல்லாம் ஒரு அனுகூலமான ஒரு வருஷமாக இருக்கும். ப்ரொஃபஷன் ஜாபை பொறுத்தவரையில் அதே மாதிரி சர்வீஸில் இருப்பவர்கள், இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறை போன்ற துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வருஷமாக அமையும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் இந்த வருஷம் பார்த்தோம்னா டெலிகாம் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், computer spare parts, mobile spare parts, mobile accessories, அதே மாதிரி automobile, car, bike second hand sales பண்ணுபவர்கள், மெக்கானிக் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு அனுகூலத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் தரக்கூடிய வருஷமாக அமையும். ஆண்கள் தன்னம்பிக்கையுடன் இருக்க வேண்டிய வருஷம். பெண்களை பொறுத்தவரையிலே முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு வருஷமாக இருக்கும். அப்பப்போ சின்ன சின்ன ஒரு கன்ஃபியூஷன் வரும், பெருசுபடுத்தாதீங்க. எதையுமே பிளான் பண்ணி பண்ணீங்கன்னா நிச்சயமாக சக்ஸஸ் உங்கள் கையில். சொத்து சம்பந்தமான விஷயங்கள், எவ்வளோ நாளைக்கு தான் வாடகை வீட்டில் இருக்க, சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், இல்லை ஒரு அப்பார்ட்மெண்ட், ஒரு ஃப்ளாட் வாங்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பண்ணுறதுக்கு இந்த வருஷம் ஒரு சிறப்பான வாய்ப்புகளை தரக்கூடிய வருஷமாக இருக்கும். உங்களுடைய சுயஜாதகத்தை பாருங்கள், தசா தசா புத்தி எப்படி இருக்குன்னு. அனுகூலமாக இருந்தால் தாராளமாக நீங்கள் வந்து முயற்சி எடுக்கலாம். நட்புக்கள் விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. இந்த வருஷம் நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பிரவுன். இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு உயர்வை தரக்கூடிய நல்ல வருஷமாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசியில் பிறந்த மூலம், பூராடம் மற்றும் உத்திராடம் முதலாம் பாதத்திலே பிறந்தவர்களுக்கான 2026 நட்சத்திர பலனை பார்த்தோம். இதுவரை 2026க்கான நட்சத்திர பலனை பார்த்தோம். இது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.